ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம ஆட்டு ஈரல் தான் வறுக்க போகிறோம். இங்கே பாருங்கள், மிளகு பெருஞ்சீரகம் சீரகம் போட்டு நல்லா கருவேப்பிலை எல்லாம் வதங்கிடுச்சு. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். இப்போ தக்காளி போட்டுக்கலாம். தக்காளி போட்டு நல்லா வதக்கிக்கலாம். தக்காளி நல்லா வதங்கிட்டு பாருங்கள். இப்போ கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு வதக்கிக்கலாம் நல்லா. இதோட வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ ஆட்டு ஈரல் அள்ளி போட்டுக்கலாம். நல்லா வதங்கிட்டு பாருங்கள். கொஞ்சமாக மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், நல்லா வதங்கிட்டு ஆட்டு ஈரல். இப்போ கொஞ்சோண்டு தேங்காய் எடுத்து போட்டுக்கலாம். போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இப்போ தேவையான அளவு தண்ணி ஊற்றி கொதிக்க விட்டுக்கலாம். பாருங்க, ஆட்டு ஈரல் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். நீங்களும் இப்படி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.